நான் இந்த கதையை வந்து ஒரு இது வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ஒரு ட்ரூ ஸ்டோரி. நான் அந்த கதையை படித்து முடிக்கும் போது இந்த படத்துக்கு நான் வைக்க வேண்டிய டைட்டில் என்னன்றது அந்த கதையே சொல்லிடுச்சு. அந்த நான் படித்து முடிக்கும் போது என் மைண்டில் தோணுன ஒரு ஒரு பேரும் ஒரு டைட்டிலும் இதுதான்.
இங்க நம்ம ஜெனின்னு இல்லாம அனிதாவோ இல்லைன்னா இந்த மருத்துவக் கல்லூரி மாணவியோ மேபி அது பொருத்தமாகுமா?
இல்ல அந்த பிரியங்கா கேரக்டர் நீங்க தான் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னாரு. நம்ம ஸ்டோரியோட ஒன் லைன் கேட்கும்போதும், இந்த நரேஷன் கேட்கும்போதும் பிரியங்கா கேரக்டர் வந்துட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரா இருந்துச்சு.
மேம் இது ஜெனியோட அப்பான்னுவாங்க. ஸோ என்ன இப்போ அதுக்கு அவனும் ஆம்பளை தானே அப்படின்ற மாதிரி.
ஆமா. இந்த காலத்துல வந்துட்டு யாரையுமே நம்ப முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
ஆனா இந்த இந்த மாதிரி வந்து ரொம்ப கம்மி தானே மேடம் இருக்குங்க.
விஷயங்கள். கம்மின்னு இல்ல. நெறைய இருக்கு. அதனால தான் அந்த டயலாக் அந்த இடத்துக்கு அவ்ளோ ஆப்ட்டா நான் சொன்னது.
ஆ அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகுற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா.
ம். சமூகத்துல ஆல்மோஸ்ட் நடக்குது, இந்த விஷயங்கள் நடக்குது. சரி, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனிங்கிற ஒரு பேர் மட்டும் தான் மாறி வந்துட்டே இருக்கு.
ம்.
அ அஞ்சு வயசு பொண்ண ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க கேரளால.
ம்.
என்ன ஒரு சொல்யூஷன்னு கேட்டா சத்தியமா யாருக்கும் ஒரு பதில் இல்ல. இந்த படம் பார்த்து வெளிய வரும்போது ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவங்க உள்ள இருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாகும்.
டேட்டிங், ப்ரப்போஸ், அப்புறம் wedding.
கல்யாணம் பண்ணா அஜித் சார் பண்ணிடுவேன்.
Vijay sir, Ajith sir, Simbu sir. Simbu
Of course Simbu sir.
மேரேஜுங்களா?
அதனால இவங்க ரெண்டு பேருமே யாருமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏன்னா எல்லாரும் கமிட்டடு.
ஓகே. இப்போ நீங்க சிங்கிளா கமிட்டடா?
இதெல்லாம் தேவையா? எங்க அம்மா திட்டும் சொன்னா.
அப்ப இதுலயே புரிஞ்சுக்கலாம். ஸோ ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்க. Justice for Jeni, இந்த படம் டைட்டிலுக்கான காரணம் என்ன சார்?
justice for Jeni அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த ஜஸ்டிஸ் ஃபார்ன்ற வேர்ட் வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட்டாக நீங்கள் நிறைய வாட்டி கேட்டிருக்கிற ஒரு வேர்ட்.
இந்த க கடந்த வருஷம் நிறைய இதுதான் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தை வந்து நம்மளோட பழகி போச்சு, நம்மளோட ஊடுருவிடுச்சு, உள்ளே வந்துடுச்சு அந்த வேர்டு. ஆனால் ஜஸ்டிஸ் ஃபார் இவங்க, ஜஸ்டிஸ் ஃபார் அவங்கன்னு நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். பட் அந்த வார்த்தைகள் எப்பயுமே வந்து நம்மளோட புழங்கி போன வார்த்தையாக இருக்குது.
ம்.
ஸோ அந்த மாதிரி இந்த வார்த்தை நம்மளை விட்டு என்னைக்காவது விலகி போயிடாதா, அந்த ஒரு நாள் வந்துடாதா அப்படின்ற ஒரு ஏக்கமும் ஃபீலிங்கும் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ நான் இந்த கதையை வந்து ஒரு இது வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ஒரு ட்ரூ ஸ்டோரி. நான் அந்த கதையை படித்து முடிக்கும் போது இந்த படத்துக்கு நான் வைக்க வேண்டிய டைட்டில் என்னன்றது அந்த கதையே சொல்லிடுச்சு. நீங்கள் ஜஸ்டிஸ் ஃபார் இதுதான் வைக்கணும், நீங்கள் எந்த கேரக்டர் வைக்கணும் அந்த கேரக்டர் பேரை வச்சே நீ அதை வச்சிடணும் அப்படின்ற மாதிரி அந்த நான் படித்து முடிக்கும் போது என் மைண்டில் தோணுன ஒரு ஒரு பேரும் ஒரு டைட்டிலும் இதுதான், ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி அப்படின்றது தோணுச்சு.
ஸோ அதனால தான் இன்றைக்கி ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனி அப்படின்ற ஒரு டைட்டில் இந்த படத்துக்கு வச்சுருக்கோம்.
Hi ma'am.
Hello.
Ma'am, எப்படி இந்த படத்துக்குள்ள நீங்க வந்தீங்க? ஸோ இந்த மாதிரி ஒரு கதைக்களம் நம்ம கரெக்டாக இருக்குன்ற மாதிரி நினைச்சீங்களா?
இது வந்துட்டு என்னோட debut movie. So audition through தான் நான் உள்ளே வரேன். ஸோ எப்பவும் போல் ஆடிஷன் போய் அட்டன் பண்ணி வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
ம்.
தென் ஒரு ஒன் மந்த்துக்கு அப்புறமா வந்து நான் செலக்ட் ஆகி உள்ளே வரேன். ஆனால் இதில் வந்து கேரக்டர் ரோலு அப்படி ஏதோ ரோல் இருக்குன்னு தான் நினச்சி வந்தேன் கால் வரும்போது. பட் வந்து மெயினாக மெயினான ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் அப்படின்னு லேட்டராக தெரிய வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி நம்ம இந்த இந்த ஸ்டோரியை லீட் பண்ணுறோம், லைக் லைக் இன்வெஸ்டிகேஷனாக நான் தான் லீட் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல ஒரு சுமதலை ஒரு ரெஸ்பான்சிபிள் நம்ம கையில் தரும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம். கமிஷனர் தான்.
ரொம்ப நம்பிக்கையோட என்கிட்ட தந்தாங்க. நானும் நம்பிக்கையோட சாருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு journey.
Hi ma'am.
Hi.
So இந்த களத்தில் நீங்கள் எப்படி உள்ளே வரீங்க?
அ ஐஸ்வர்யா சொன்ன மாரியே தான்.
ம்.
அ இந்த ஸ்டோரியில ஆக்சுவலி இன்னொரு கேரக்டருக்காக தான் ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணேன். அட்டெண்ட் பண்ணப்ப கூட ஓகே, அட்டெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதே மாரி அப்டேட் எதுவுமே இல்ல. சரி ஓகே. ஆனா ஏதாச்சும் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துட்டு தான் இருந்துச்சு. அ ஷூட் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் பிஃபோர் தான் சார் வந்து ஒரு நாள் ஃபோன் போட்டுட்டு, "இல்ல அந்த பிரியங்கா கேரக்டர் நீங்க தான் பண்ண போறீங்க" அப்படின்னு சொன்னாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் வந்து எதுவுமே காமிச்சிக்கல.
ம்.
அ "அப்படிங்களா சார்? ஆ ஓகே சார். சரி சார்" அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோன் வச்சுட்டேன். ஆனா லைக் நம்ம ஸ்டோரியோட ஒன் லைன் கேட்கும்போதும், இந்த நரேஷன் கேட்கும்போதும், பிரியங்கா கேரக்டர் வந்துட்டு ரொம்ப காம்ப்ளிகேட்டடான, ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டரா இருந்துச்சு. நமக்கெல்லாம் ஒரு அட்மிரேஷன் ரொம்ப பிடிக்கும் அந்த கேரக்டர்.
ம்.
ஏன்னா அவங்க க அவங்க அவர ஃப்ரேம் பண்றது அப்படிதான் ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்தாங்க. அது வந்து என்னால பண்ண முடியுமாங்கிற ஒரு ஒரு டவுட் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் சார் வந்து நம்பி குடுத்தாங்க. ஆனா அவர் வந்துட்டு நெறைய சொல்லிக் குடுத்தாங்க. டிஸ்கிரிப்ஷன் நெறைய ரிப்பீட்டடா எனக்கு வந்து அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். பிரியங்கா இப்படிதான் இருப்பா, பிரியங்கா இப்படிதான் பண்ணுவா, பிரியங்கா இப்படிதான் நடப்பா, பிரியங்கா இப்படிதான் பாப்பா அப்படின்னு அவருக்கு வந்துட்டு ரொம்ப தெளிவா இருந்தாரு. இந்த கேரக்டர் எப்படி இருக்கணுங்கிறது. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு, எனக்கு அது புல் ஆஃப் பண்றதுக்கு.
ஓகே. இதில் ஒரு டைலாக் ஒன்று வந்திருக்கும் மேம்.
ம்.
மேம் இது ஜெனியோட அப்பான்வாங்க. ஸோ அங்கே வந்து அந்த போலீஸ் இருந்தாங்கன்னா ஸோ என்ன இப்போ அதுக்கு அவனும் ஆம்பளை தானே அப்படின்ற மாதிரி.
ம். ஆமா, ஆமா.
ஸோ இங்கே வந்து தன்னோட மகள் அப்படின்றத கூட பார்க்காம இந்த மாதிரி காரியங்கள் நடக்குதுங்களா?
ஆமா. Because நம்ம டெய்லி வைஸும் அதுவும் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். மலையாளத்துல ஒரு ஒண்ணு இருக்குது. தன் கண்ணுல வந்து இருக்கிற கரடை ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு அடுத்தவன் கண்ணுல இருக்கிற கரடை போய் எடு அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வசன வச பைபிள் வேர்டு நினைக்கிறேன்.
பைபிள் இல்லை, இது வந்துட்டு நார்மலான ஒரு பழஞ்சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அதே மாதிரிதான் இப்போ நம்மளுக்கு இடையில ஒரு பிரச்சனை நடக்குன்னா ஃபர்ஸ்ட் உனக்குள்ளதான் அதை கண்டுபிடிக்கணும். அது முடிச்சுட்டு அடுத்தவன்ட்ட போய் தேடுறது பெஸ்ட். அந்த மாதிரிதான் நான் இந்த ஒரு இதே சொல்லுவேன்.
ம்.
இந்த காலத்துல வந்துட்டு யாரையுமே நம்ப முடியாத ஒரு சிச்சுவேஷன். பல விஷயங்கள்.
ஆனா இந்த இந்த மாதிரி வந்து ரொம்ப கம்மி தானே மேடம். ஸோ எல்லாரையும் நம்ம இதை கம்பேர் பண்ண முடியாது.
நெறைய இருக்கு.
இருக்குங்க.
கம்மின்னு இல்ல. நெறைய இருக்கு. அதனால தான் அந்த டயலாக் அந்த இடத்துக்கு அவ்ளோ ஆப்ட்டா நான் சொன்னது.
ஆ அந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆகுற மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
ம். சார், இந்த டைலாக் வச்சதுக்கு காரணம் என்ன சார்?
அது ஆக்சுவலி என்னன்னா, இப்போ நம்ம அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் படிச்சிருக்கேன், நானும் படிச்சிருக்கேன், நீங்கள் படிச்சிருக்கீங்களான்னு தெரியல. நிறைய விஷயங்கள் வந்து பெத்த தகப்பரே வந்து மது போதையில் வந்து தன்னோட மகளுக்கிட்டே தப்பாக நடந்துக்கிற விஷயங்கள் நிறைய நிறைய கேசஸ் பார்த்துருக்கேன். இப்போ லேட்டஸ்ட்டாக கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு ஒரு பெண் குழந்தைங்க அப்பாவும் இல்லை அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. ஸோ அவங்களோட சித்தப்பா அவங்க தான் எடுத்து வளர்க்குறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பார்த்தா அவங்க சித்தப்பா, அந்த அந்த பொண்ணோட சித்தப்பா, தாய் மாமா இவங்கெல்லாம் சேர்ந்தே அந்த பொண்ணை வந்து பண்ணாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக படித்தேன். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்பலாம் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் என் மைண்டில் இருக்கும்போது, இந்த மாதிரி கேசஸ் நிறைய படிச்சுட்டு இருக்கும்போது, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும்போது ஒரு சர்டன் டைம்ல வந்து கல்பிரட்டுக்கான எந்த ஒரு லீடுமே கிடைக்காதப்ப அந்த இடத்துல அவங்க அப்பா, அவங்க அந்த அந்த ஜெனியோட அப்பான்ற கேரக்டரும் அந்த ஒரு கேஸ்ல ஒத்து போற மாதிரி சில விஷயங்கள் வரும்போது அப்பனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீ அவனையும் உள்ள கொண்டு வா அப்படின்னு சொல்றப்பதான் அந்த டைலாக் அந்த டைலாக் அங்க தேவைப்படுற ஒரு டைலாகா இருந்தது.
சார், இப்போ இப்போ நார்மல் கமர்ஷியல் மூவிக்கும் சரி, இல்லை ஒரு காமெடி, ஒரு பிளாக் பிளாக் காமெடிக்கும் சரி, எல்லா மூவிஸுமே நம்ம எடுக்கும்போது ஓகே எடுத்துடலாம். பட் ஒரு த்ரில்லர் மூவின்னு எடுக்கும்போது அதுக்கு உங்களோட பிரெயின், உங்களோட இன்புட் வந்து ரொம்ப இன்னும் ரொம்ப அதிகமாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார் இது?
ஆக்சுவலி அந்த கதையை நம்ம படித்தோம் இல்லையா, அந்த கதையை படிக்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த கதையில வந்து என்ன அவங்க செஞ்சிருந்தாங்களோ அந்த கதையை நம்ம அப்படியே படிச்சுட்டு வரும்போது அதுல என்ன கொஞ்சம் சினிமேட்டிக்கா பண்ண முடியும் அப்படின்றது தான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கதை ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கற்பனை கிடையாது, ஒரு ட்ரூ பேஸ்ட் ஸ்டோரினால அவங்க அந்த கதையில அது என்னென்னலாம் அந்த பொண்ணு தன்னோட ஃப்ரெண்டுக்காக பண்ணாங்களோ அதை அப்படியே எடுத்து நம்ம இதுல பண்ணியிருக்கோம். இதுல இதுல வந்து சில விஷயங்கள் ஆடியன்ஸ்க்கு புரியுன்ற மாதிரி சில விஷயங்கள் நம்ம சேர்க்க வேண்டியது இருந்தது.
ம்.
சினிமாட்டிக்கா எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி சில விஷயங்கள் சேர்த்து நம்ம சினிமாட்டிக்கா பண்ணியிருக்கோம் அந்த படத்தை.
Super sir. எனக்கு ஒரு டவுட் என்னென்ன சார், இப்போ நம்ம ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனின்னு வச்சிருக்கேன். இங்கே நம்ம ஜெனின்னு இல்லாமல் அனிதாவோ இல்லைன்னா இந்த மருத்துவக் கல்லூரி மாணவியோ, ஸோ இந்த மாதிரி நம்ம அதை அது ஒரு ஜஸ்டிஸ் ஆகுமா? மேபி அது பொருத்தமாகுமா?
இல்லை, ஆக்சுவலி வந்து நீங்கள் இப்போ ஜெனின்றதுனால என்ன ஒரு அர்த்தத்தை கேட்குறீங்க? ஏன் ஜெனிஃபர்னு வச்சுன்னு கேட்குறீங்களா? நம்ம ஜெனிஃபர் ஜெனி, ஸோ அவங்களோட பேர் ஜெனிஃபர் தான், நம்ம வச்சிருக்கிறது ஜெனின்னு வச்சுருக்கோம். நீங்கள்
இல்லை சார், அதான் நீங்கள் க நீங்கள் வந்து கதைக்காக வச்சிருக்கீங்க. பட் இது இதோட உள் உங்களோட தாக்கம் என்னன்னா, ஐ மீன் சமூகத்தில் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நீங்கள் தாக்கமாக வச்சு நீங்கள் இதை பண்ணிருக்கீங்க. அதான் அதான் நான் கேட்குறேன். சமூகத்தில் ஆல்ரெடி வந்து இந்த இந்த மாதிரி குற்றங்கள், இந்த மாதிரி இது வந்து அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. இது என்ன ச என்ன சட்டம் கொண்டு வர்றதுன்னு தெரியல. சட்டமும் வந்து இன்னும் சட்டங்கள் இன்னும் க கடுமையாக்கப்படணுமா, இல்லை அரசாங்கம் இத இன்னும் சீரியஸா எடுத்துக்கிட்டுமா?
இல்ல ஆக்சுவலி இது வந்து அதுதான் சொன்னேன். நான் வந்து இதுல வந்து அரசாங்கத்தையோ, இல்ல நீதித்துறையோ, காவல்துறையோ நம்ம யாரையுமே வந்து குற்றம் சொல்ல முடியாது. அவர்களும் மனிதர்கள் தான்.
ம்.
ஸோ சில தவற வந்து நடக்காம அவங்க தடுக்கிறதுக்கு பல ஏற்பாடுகள் செஞ்சாலும், சில விஷயங்கள தாண்டி ஒரு சில இந்த மாதிரியான விபத்துகள் நடந்து தான் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நம்ம யாரையுமே குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஸோ நம்ம வந்து என்னன்னா ஒரு தனிநபர் ஒழுக்கம் அப்படின்றது ஒரு செல்ஃப் டிசிப்ளின். நான் வந்து ஒரு பொண்ண பார்க்கும்போது எ- என்ன கண்ணோட்டத்துல பார்க்குறேன், எந்த கண்ணோட்டத்துல அவங்க கிட்ட போறேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த மாதிரி விஷயத்துல அந்த மாதிரி ஒரு தவறான எண்ணங்கள் அவங்களுக்கு வரும்போது கூட ஒரு செகண்ட் அவங்கள யோசிச்சு பார்க்கலாம். அந்த பொண்ணுகிட்ட நம்ம இந்த எண்ணத்தோட போறோமே, இப்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்ம செய்ய போறோமேன்னும் போது, அ- அது வந்து நம்ம ஒரு தங்கச்சியாவோ அக்காவோ இருக்கலாமே, ஏன் நம்ம அவங்கள அப்படி பார்க்கணும், தப்பான முறையில ஏன் பார்க்கணும், அப்படி பார்க்கலாமே, இல்ல நம்மளோட ஒரு ஃப்ரெண்டா பார்க்கலாமே. ஒரு ஃப்ரெண்டை யாரும் துன்புறுத்த மாட்டாங்க, ஒரு அக்கா தங்கச்சி யாரும் அந்த மாதிரி துன்புறுத்த மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்க அந்த ஒரு செகண்ட் ஒரு அஞ்சு செகண்ட் யோசிச்சா கூட அந்த விபரீதம் வந்து தவிர்க்கப்படலாம். ஸோ அதனால சுய ஒழுக்கம் வந்து ச- தனி மனித ஒழுக்கம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நன்றி.
இது இந்த போலீஸ் அந்த கமிஷனரா பண்ணியிருக்கீங்க அந்த இன்வெஸ்டிகேஷன் அது ஸோ அது உங்களுக்கு சேலஞ்சா இருந்ததா?
ஆமா.
இல்ல எந்த அளவுக்கு உங்களுக்கு அது எஃபோர்ட் போட்டீங்க?
எனக்கு தெரியல. எனக்கு நான் இதுல அந்த அதான் நான் சொன்னேன். நான் எனக்கு இதுவரைக்குமே அந்த ரோல் தான் நான் பண்ண போறேன் எனக்கு தெரியல.
ம்.
கால் வந்தது எப்பவும் போல நான் வந்தேன். செட்ல வந்துட்டு எனக்கு யூனிஃபார்ம் தந்தாங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்பதான் எனக்கு தெரிய வ- அப்பதான் லேட்டர் தான் சொல்றாங்க, you are going to play this role அப்படின்ட்டுன்னு. I was very happy. Ah so first first எந்த டைரக்டருமே வந்து டக்குன்னு இப்படி ஒரு character, because she was very responsible and confident, over attitude அந்த மாதிரி இருப்பாங்க. துவாரகா நான் வந்து துவாரகான்னு ப்ளே பண்றேன்.
ம், ம்.
ஸோ ரொம்ப ஆட்டிடியூடா இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பிகினருக்கு இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடான ஒரு கேரக்டர் கொடுக்கறது, ஒரு டைரக்டர் நம்பி கொடுக்கறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். எனக்கு வந்து அது கிடைச்சதுக்கு கடவுளுக்கு நன்றி. ஆஃப்டர் that Santhosh சாருக்கு ரொம்ப நன்றி. ஸோ நல்லா இருந்துச்சு.
இப்ப இது நீங்க கமிஷனருக்காக இந்த ஒரு கேரக்டருக்காக நீங்க ஃபிட்னஸ் அந்த மாரி எதனா நீங்க அ போனீங்களா? ஸோ அதுக்காக எதனா எஃபோர்ட் போட்டீங்களா?
இல்ல, எதுவுமே இல்ல. நார்மலா தான் இருந்தேன்.
நார்மலா தான்.
ஆமா.
இப்ப இந்த படத்த நீங்க கம் சமூகத்தோட கம்பேர் பண்ணும்போது, ஸோ நீங்க எப்படி பார்க்குறீங்க மேடம்?
ம்.
ஸோ இப்ப இதில இதில ஜஸ்டிஸ் பண்ண இந்த ஒரு சினாரியோல நடக்கும்போது, சமூகத்தில ஆல்மோஸ்ட் நடக்குது இந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ம்.
இத எப்படி ம என்ன நினைக்க
அம் ஏன்னா அம் என்ன சொல்றது? இப்போ ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனிங்கிற ஒரு பேர் மட்டும் தான் மாறி வந்துட்டே இருக்கு.
ம்.
அ அஞ்சு வயசு பொண்ண ரேப் பண்ணி கொலை பண்ணாங்க கேரளால.
ம்.
அவங்களுக்கு வந்து நேஷனல் பனிஷ்மென்ட் அ அ குடுத்துட்டாங்க. அதே மாதிரி டெல்லி கேஸ் தெரியும். அப்புறம் கேரளாலயே சம கேஸ் தெரியும். நெறைய எல்லா இடத்துலயும் தான் பரபரப்பா வந்து டெய்லியும், வீக்லியும் நியூஸ் வந்துட்டு ரொம்ப <tsk> என்ன சொல்ல மீடியா வந்து கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அ இதுக்கு வந்துட்டு என்ன ஒரு சொல்யூஷன்னு கேட்டா சத்தியமா யாருக்கும் ஒரு பதில் இல்ல. <tsk> இப்ப சொன்ன மாரி இந்த பனிஷ்மென்ட் கொஞ்சம் கொடூரமா குடுத்தா, அந்த பயம் கொண்டு வந்தா, நம்மளால கொஞ்சம் கம்மி பண்ண முடியும்னு நம்ம வந்து நம்புறோம்.
ம்.
ஸோ ஜஸ்டிஸ் ஃபார் ஜெனில வந்துட்டு நம்ம வந்து காமிக்கிறோம். இது இந்த படம் பார்த்து வெளிய வரும்போது, ஒவ்வொரு பொண்ணுக்கும் அவங்க உள்ள இருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாகும். இதுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணிக்கலாம்? நம்ம எப்படி இத எடுத்துக்கணும்? நம்ம இன்னும் கொஞ்சம் செல்ஃப் கான்ஷியஸா எப்படி இருக்கலாம்? நம் நமக்கு சுத் சுத்தி இருக்கிற இந்த ஆபத்துங்கள நம்ம எப்படி டேக்கிள் பண்ணிக்கலாம்? இந்த மாரி ஒரு ஒரு ரியலைசேஷன் வரும், இந்த படம் பார்க்கும்போது.
ஸோ இது நடக்கிறதுக்கு அ நீ இப்போ வந்து பாதி பேர் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஜஸ்டிஸ்க்காக இதுவே நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இதில் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சோ? அது ட்ரெஸ் எதனா போட்டிருக்குமா அப்படின்னுவாங்க. சில பேர் வந்து அது சில கொஞ்சம் நெ மெச்சூர்டா இருக்கவங்க வந்து என்ன பிரச்சனையோ அதுக்கான கரெக்ட்டா பேசுவாங்க.
ஆமா.
சில பேர் அந்த நெகட்டிவா அவங்களையுமே ப்ளேம் பண்ற மாரி சில பேசுவாங்க.
ஆமா. ஆமா.
மேபி அவங்களோட ஆடைகள் இருக்கலாம், இல்ல அந்த பொண்ணு என்ன பேசுச்சு அப்படின்ற மாரி.
ஆமா.
ஸோ நீங்க எப்படி பார்க்குறீங்க? மேபி இத பெண்கள் மேல தான் இதுக்கு தப்பா? இல்ல பெண்கள் இன்னும் இது அ இத கொஞ்சம் இன்னும் அவங்களோட ஆடைகள் வந்து மாற்றி அவங்களோட உடைகள அவங்க சீர்திருத்தணுமா? இல்ல பசங்களோட அந்த பார்வை மாற்றணும் அப்படின்ற மாரி.
<clears throat> ஆம், ஒரு வெளியூர்ல ஒரு மியூசியத்துல ஒரு எக்ஸிபிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா, ஒரு ஒரு காலகட்டத்தில ரேப் பண்ணப்பட்டவங்களோட ட்ரெஸ்ஸஸ். அதுல வந்து பார்த்தோம்னா, நம்ம அஞ்சு வயசு குழந்தையிலருந்து ஒரு அறுபது வயசு பாட்டி போட்ட ட்ரெஸ் கூட அங்க வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதுக்குனால பண்ணியிருக்காங்கன்னு ஒரு ஆர்டிக்கிள் படிச்சேன். <tsk> அதுல தான் இந்த ஒரு இது வந்துருச்சு ரைட் அப்.
ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ இது பார்த்தா நமக்கு புரியும். ட்ரெஸ் இல்ல. That is not the reason for getting raped.
ம்.
அது ஆக்சுவலி ஒரு ரீசனே இல்ல. அது எதுனால நெறைய பேர் வந்து அப்படி யோசிக்கிறாங்கன்னு யோசிக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒருத்தங்க எப்படி டிரெஸ் பண்ணணும், அது ஒவ்வொருத்தவங்களோட பெர்சனலான விஷயம். அது வந்து வேற யாரும் வந்து நம்மள வந்து கமெண்ட் பண்ணிக்கோ, ஜட்ஜ் பண்ணிக்கிறதுக்கோ ஒரு தகுதி இல்ல. அப் ஆனா என்ன சொல்றது? எப்படி டிரெஸ் பண்ணாலுமே நம்ம கேர்ஃபுல்லா இருந்தா நல்லாருக்கும். <tsk> நம்ம நமக்கு புடிச்ச மாரி டிரெஸ் பண்ணிக்கலாம். ஆனா அது நம்மள பாதுகாப்பா வைக்குமா இல்லையா? அதுல வந்து நம்ம கேப்பபிள்னா ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம டிரெஸ் பண்ணிக்கிறது அடுத்தவங்களோட அட்ராக்ஷனா இருக்கும்போது, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதான் விஷயம்.
ம். அ இதுதான் மேடம்.
அது
இப்ப நம்ம வந்து நீங்க சொன்ன மாரி, அந்த ஆடைகள்ல வந்து ரொம்ப ஓவர் எக்ஸ்போஸ் ஆகுற மாரி இல்லாம,
ஆக்சுவலி ஆடை வந்து சுதந்திரம் வந்து கண்டிப்பா பெண்களுக்கு உண்டு.
அ அது வந்து ரொம்ப மீறப்படுதோன்னு தோணுது சார்.
இல்ல, இல்ல. ஆக்சுவலி வந்து என்னன்னா, ஆடை சுதந்திரம்ன்றத வந்து ஒருவேளை சில பெண்கள் தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு நெனைக்கிறேன்.
ம்.
ஆடை குறைப்பு வந்து ஆடை சுதந்திரம்னு நெனச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நம்ம ஒரு விஷயம் ஒரு கோவிலுக்கு போறோம்னா, இப்ப நீங்க சில கோயில்ல போய் பார்த்துருக்கலாம். நீங்க என்னோட கூட செக் பண்ணுங்க. ச வெளியில ட்ரெஸ் கோடு எழுதி போட்டுருக்காங்க. பெண்கள் வந்து இந்த இந்த ட்ரெஸ் தான் போட்டு இந்த கோயிலுக்குள்ள வரணும் அப்படின்றது எழுதி போடுறாங்க. ஏன் அவங்க அந்த எழுதி போட வேண்டிய சூழ்நிலை வந்தது? முன்னாடி அவங்க எழுதி போடல. இப்பலாம் அந்த எழுதி போடுறாங்க, டிஸ்ப்ளே பண்றாங்க.
ம்.
இப்ப நீங்க குருவாயூர் டெம்பிள் இருக்கும். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து ஷர்ட்ட ரிமூவ் பண்ணிட்டு உள்ள வரணுன்றது வந்து அவங்க வந்து வம்சாவளியா வந்து அந் அந்த ஒரு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அந்த சாங்கியத்தை. இப்போ நம்மளோட இதில் போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஸோ ஆனால் இப்போ பொதுவாகவே கோயிலில் பார்க்க போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் நம்ம பார்க்க போகிறது யாரு? ஒரு கடவுளை பார்க்க போகிறோம், கடவுளை வேண்டிக்க போகிறோம்.
ம். வேண்டிக்க போறோம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் கொண்டு போகிறாங்க அப்படின்னா, அந்த போட்டு வராங்கன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே எழுதி போட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நாம் வந்து சிமிலராகவே ஒரு ஒரு பொது மனிதனாக நம்ம யோசிக்கும் போது, இப்போ நீங்கள் ஒரு ஒரு கடையில் நிற்பீங்க, இந்த சார் ஒரு கடையில் நிற்பார், இவங்க எல்லாம் நீங்கள் நம்மளாம் ஒரு ரோட்ல போயிட்டு வர ஆள் தான், நம்ம ஆகாயத்தில் பறக்கிற ஆள் கிடையாது. ஸோ நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருந்தாங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணுற மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தாங்கன்னா, அந்த பொண்ணு அந்த பொண்ணு நடந்து போகிறப்ப சில பேர் அவங்கள பார்க்குற பார்வைகள் அவங்களுக்கே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது நம்மளே பார்க்கணும் சம்டைம். அந்த பொண்ணு ஏன்டா இந்த ட்ரெஸ்ஸை போட்டு நம்ம இந்த வந்தோம் அப்படின்ற மாதிரி. அப்போது சில நேரத்தில் அவங்களுக்கே அது ஒரு அருவருப்பாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துங்கள்ல வந்து சில இடத்துல அது தவிர்த்தா நல்லா இருக்கும்.
ம்.
நான் வந்து ட்ரெஸ்ஸு போடுறதுனால மட்டும்தான் அந்த ரேப், அதுவும் ஒரு காரணமா இருக்கும், அதுவும் இருந்துடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ அந்த மாதிரி எந்த இடத்துல கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம், ஒரு தனியாக ஒரு இதுக்கு போகிறோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு தெரியும் இந்த ட்ரெஸ் வந்து சர்டன் டைமுக்கு இது போடலாம் அப்படின்னு.
ஆமா.
இப்போ நம்ம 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 இப்போ பசங்க தூங்கும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஷார்ட்ஸ் போட்டு தூங்குவோம், அவங்க ஒரு நைட்டிஸ் போட்டு தூங்குவாங்க, அவங்க நைட் வேற போட்டு. இப்போ அதுக்குன்னே அது பேர் இருக்கு, நைட் வேறு அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. அந்த நைட் வேற போட்டுக்கிட்டு ரோட் வேருக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு அது பேரே அப்படிதான் வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கொஞ்சம் கடைபிடிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த ஒரு சான்ஸை கூட நீங்க யாருக்கும் கொடுத்துறாதீங்க அந்த மாதிரின்றது தான் நான் என்னோட இப்ப இருக்கிற கேர்ள்ஸுக்கும் எல்லாரும் எல்லாருக்குமே சரி நான் என்னோட வேண்டுகோளாவே தான் வைக்கிறேன். நீங்க அந்த மாதிரி கூட தப்பி தவறி கூட சான்ஸ் அந்த மாதிரி கொடுத்துறாதீங்க அப்படின்றது தான் என்னோட வேண்டுகோளாக.
சரி, இப்போ ஐஸ்வர்யா அவங்கள இந்த கதாபாத்திரத்துக்கு நீங்க சூஸ் பண்ண காரணம்?
இல்லை, ஆக்சுவலி நான் ஐஸ்வர்யாவோட கேரக்டருக்கு நான் வேற ஒரு வெல் நோன் ஆர்டிஸ்ட்டை தான் நான் பேசியிருந்தேன், மலையாளி ஆர்டிஸ்ட்டு. பட் சென்னை தமிழில் நம்ம ரொம்ப ஃபேமஸ் அவங்க.
ம்.
ஸோ அவங்ககிட்ட பேசி டேட் எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ ஷூட்டிங் கிளம்புறதுக்கு டூ டேஸ் முன்னாடி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி எல்லா ஷூட்டிங் கேட்குறாங்க, நாங்களும் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க ட்ரை அவங்களும் புறப்படுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எனக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இருக்கும்போது நான் அவங்களோட போர்ஷனை ஓப்பன் பண்ணி நாங்கள் நாளைக்கு இந்த மாதிரி சீன்லாம் எடுக்கிறோன்றப்போ எனக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் வந்தது. ஒரு பொண்ணு நடிச்சு காமிச்சாங்களே, அந்த பொண்ணோட அட்ரஸ் கொஞ்சம் ஃபோன் பண்ணி வர வைங்கன்னு சொல்லும் போது தான் ஐஸ்வர்யா வந்து ஜாயின் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க பர்ஃபார்மன்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால் வந்தோடனே அவங்க போலீஸ் யூனிஃபார்மை கொடுத்து ஏசியை நடிக்க வச்சுட்டோம். அந்த பர்ஃபார்ம் நான் என்ன எதிர்பார்த்து அவங்கள வர வச்சோனோ அந்த எதிர்பார்ப்பை எனக்கு அவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆடியன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
கண்டிப்பா. மேம், நீங்க இந்த போலீஸ் கேரக்டர் இதில் பண்ணியிருக்கீங்க. ஸோ இது நீங்கள் இதில் கேரக்டராக நடிச்சிருக்கீங்க, போலீஸாக நடிச்சிருக்கீங்க. ஸோ இது ரியல் லைஃப்பில் நீங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி நம்ம போலீஸாக இருந்தால் நம்ம எப்படி இருந்திருக்கோம், மேபி நம்ம ஒரு வேளை போலீஸாக இருந்தால் நம்ம எப்படி இருந்திருப்போம், நம்ம லுக்ஸ் வைஸ்ல இல்லை அதோட, ஏன்னா போலீஸ் ட்ரெஸ் போடும் போதே ஒரு ஒரு ஃபீல் வரும்ல. ஸோ அந்த மாதிரி உங்களோட ஃபீல் என்னவா இருந்தது?
நான் வந்து யுபிஎஸ்சி எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
ஆ ஆர்மி எக்ஸாமுக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஸோ அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிச்சுன்னு நான் நினைக்கிறேன். அந்த லுக்குக்கு, அந்த கேரக்டருக்கு.
ஓகே. ஸோ இப்போ நீங்கள் மேபி இப்போ நீங்கள் ஆக்டர் ஆகியிருப்பீங்க. மேபி ஆக்டர் ஆகலைன்னா நீங்கள் என்னவா ஆகிருப்பீங்க?
டிஃபென்ஸுக்குள்ளே போயிடுவேன்.
டிஃபென்ஸ் அந்த மாதிரி உங்களோட இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட் அதுதான்.
ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ். ஆமாம்.
சரி சார், அப்போது நீங்கள் நீங்கள் இந்த இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கும் போது, ஸோ இந்த மாதிரி நடக்கிறது சமூகத்தில் அப்படி நடக்கும்போது உங்களோட கருத்து என்ன மேம்?
அதான் அந்த யா யார் வந்து அந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லா டெத் ஆனாங்களோ, அதே பெயினை வந்துட்டு அந்த அக்யூஸ்டுக்கு குடுக்கறதுக்கான ரூல் நான் வந்து கொண்டு வந்திருப்பேன்.
ம்
ஸோ அதுதான் என்னோட.
நம்ம ஐஸ்வர்யா இருக்கட்டும், ஆஷிகா இருக்கட்டும், இவங்களோட இன்புட் எந்த அளவுக்கு உள்ள இருக்கு உங்களோட சீன்ஸ்?
இல்லை, இவங்கெல்லாம் வந்து ஆக்சுவலி இவங்க டே நைட் நம்ம கால் ஷீட் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்களா இருக்கட்டும், இல்லை ஜெனியா நடிச்ச சாந்திராவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே ஒரு நாள்லாம் வந்து ஹெவி ஃபீவரில் அன்கான்சியஸாக ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆயிருந்தாங்க. ஸோ ஆனால் நாங்கள் அப்போ ஷூட்டிங் ஸ்டாப் பண்ணாமல் அவங்கள மட்டும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக சொல்லிட்டு நாம ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம். இவங்க ஷூட்டிங் முடிஞ்சது திருப்பி அவங்களோட போர்ஷன் வரும்போது அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நான் ஸ்ட்ரைட்டாக ஹாஸ்பிட்டலில் போயிட்டு எல்லாத்தையும் சரி அப்புறம் வந்து பார்த்துக்கலாம் டாக்டர்லாம் நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டம் திருப்பி அதே ஜுரத்தோட நடிக்க வச்சோம்.
சரி, ஆ புரியுது சார்.
ஸோ அந்த அளவுக்குலாம் கஷ்டப்பட்டுலாம் வந்து நடிச்சிருக்காங்க. திருப்பியும் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
சரி, இது ஃபேமிலியாக வந்து பார்க்கலாமா இந்த மூவி, இல்லைன்னா செக்ஷன் இருக்குங்களா?
இல்லை இல்லை நீங்கள் ஃபேமிலியாக வந்து பார்க்கணும். ஆக்சுவலி நம்ம வந்து இப்போ ஏஐ சென்சார் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து என்னன்னா அந்த ஜெனியோட பெயினை வந்து நம்ம வந்து ரொம்ப ரியாலிட்டியாக சொல்லியிருக்கோம். அதை பார்க்கறதுக்கு அந்த சென்சார்ல இருந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதை பார்க்கும்போது அந்த சீன்ஸ்ல நீங்கள் எதாவது குறைக்க முடியுமா, நீங்கள் ஏதாவது குறைச்சிங்கன்னா நான் உங்களுக்கு யூஏ தரேன் அப்படின்னாங்க. இல்லை சார், அந்த பெயின் அந்த பொண்ணு அனுபவிச்சதை நான் அப்படியே சொல்லணும் தான் சார் விருப்பப்படுறேன். அதனால நான் அந்த சீனை குறைச்சா தான் நீங்கள் யூஏ கொடுப்பீங்கன்னா எனக்கு யூஏ வேணாம் சார், நீங்கள் அது எனக்கு ஏவே கொடுத்துருங்க சார். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தா இந்த அடல்ட் கண்டென்ட்டோ இல்லை ரொம்ப பெரிய வைலன்ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
ஓகே.
சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம எவ்வளோ படங்கள் நார்மலான யூ படங்கள்லாம் இருக்கட்டும், யூஏ யூஏ படங்கள்லாம் கூட அதில் கூட ஒரு ஐட்டம் சாங் இருக்கும், ஒரு ஜாலியாக ஒரு சாங் இருக்கும். அதில் கூட அந்த மாதிரி கூட நம்மளதுல இருக்காது. ஸோ அந்த மாதிரியா நம்ம ஒரு பார்த்துட்டு முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஜெனியோட பெயின் மட்டும் நம்ம ஆடியன்ஸுக்கு சொல்ல வேண்டியதா ஒரு கட்டாயம் இருந்தது. அந்த பெயினை வந்து நான் மறைக்காம, அந்த பெயினை குறைக்காம அது என்ன இருந்ததோ அதை அப்படியே நாங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம். அதுல ஒரு பெரிய ஒரு எமோஷனல் ஒரு ஃபீல் இருக்கும்.
நீங்கள் லவ் ஒரு ப்ரொபோஸ் பண்ணுறீங்கன்னா யாருக்கு பண்ணுவீங்க? ஒரு டேட் போறீங்கன்னா யாருக்காக, யார் கூட போவீங்க? மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா யார் கூட போவீங்க? லவ் ஒருத்தர், டேட்டிங் ஒருத்தர், மேரேஜ் ஒருத்தர்.
லவ்னா அவருக்கு ஆல்ரெடி மேரிட் ஆயிட்டாரு. ரன்வீர் சிங்.
ரெண்டு எல்லா எல்லா லிஸ்ட்லயும் அவர் இருந்துடுறாரு.
நீங்க ஆப்ஷன்ஸ் வந்து கொடுக்கணும்.
ஆமா, ஆப்ஷன்ஸ் சொன்னாதான்.
அப்படி இல்லைன்னா நீங்க வேற ஏதாவது
சரி, நான் ஆப்ஷன் சார் மேம். இப்போ நீங்க வந்து இப்போ ப்ரொபோஸ் பண்றதுக்கு விஜய் சார், சரி ஓகே, ரன்வீர் சார் வைக்கிறேன், சூர்யா சார், மூணு மூணு பேர்ல நீங்க யாரை வந்து ப்ரொபோஸ் பண்ணுவீங்க?
சரி, ஓகே. ம். ஆ ஓகே. ம். Of course Ranveer sir.
Ranveer Singh. Okay. Dating வந்து Vijay sir, Suriya sir, Ajith sir.
Suriya sir.
Suriya sir டேட்டிங்க்கு.
Dating.
சரி, மேரேஜ் வந்து நீங்க Vijay sir, Ajith sir, Simbu sir. Simbu மேரேஜுங்களா?
Of course Simbu sir. Marriage. அதனால இவங்க ரெண்டு பேருமே யாருமே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏன்னா எல்லாரும் கமிட்டடு.
ஓகே.
அந்த மாதிரி.
இப்போ நீங்க சிங்கிளா கமிட்டடா?
இதெல்லாம் தேவையா?
எங்க அம்மா திட்டும் சொன்னா.
அப்ப இதுலயே புரிஞ்சுக்கலாம். ஸோ ப இதுலயே புரிஞ்சுக்கிங்க. மேம், உங்களோட ஃபேவரட் ஹீரோ யார் மேம்?
ஃபேவரைட் ஹீரோனா எனக்கு விஜய் சார் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
சின்ன வயசுல இருந்தே எனக்கு அவரு தான்.
மலையாளம்ல?
மலையாளம்ல மலையாளம்ல நெறைய படத்துல பண்ண கேரக்டர்ஸ் வந்து பிடிக்கும்.
ம்.
இந்த ஹீரோங்கிறது இல்ல.
Okay, okay.
அந்த ஒவ்வொரு ஃபிலிம் பொறுத்து இருக்கும். எனக்கு ராவண பிரபுங்கிற அந்த மூவில லாலேட்டன் பண்ண கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
கார்த்திகேயன் ரொம்ப கெத்தான ஒரு கேரக்டர்.
ம், ம், ம்.
ரொம்ப கிரஷ் அடிக்கும். ஸோ அந்த மாரி நெறைய இருக்கு.
நீங்க சேர்ந்து நடிக்கணும்னு நினை ஆ ஆசைப்படுற ஆக்டர்?
நெறைய பேர் இருக்காங்க. எனக்கு விஜய் சார் கூட நடிக்கணும். நட நடக்காது கண்டிப்பா. முடிஞ்சு போச்சு.
ஆமா ma'am.
எனக்கு ரஜினி சார் கூட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை.
Okay, okay.
Kamal sir கூட பண்ணணும்னு ரொம்ப ஆசை.
அ டேட்டிங், ப்ரொபோஸ் அப்புறம் வெட்டிங்.
<clears throat> டேட் பண்றதா இருந்தா ப்ரப்போஸ் பண்றதா இருந்தா விஜய் சார ப்ரப்போ ப்ரப்போஸ் பண்ணிடுவேன்.
ஓகே, ஓகே. ம்.
டேட் டேட் பண்ணணும்னா தனுஷ் சார பண்ணிருவேன். கல்யாணம் பண்ணணும்னா அஜித் சார பண்ணிருவேன். <laughs>
பரவால்ல. ஓகே.
ஆமா.
ஸோ இதுதான் உங்க டேஸ்ட்டு.
ஆமா.
மேம், நீங்களும் மலையாளியம் தான் மலையாளம் தான்.
ஆமா.
ஸோ உங்களுக்கு புடிச்ச ஃபுட் எது?
ம். என்னோட ஃபேவரைட் ஃபுட்டு எனக்கு கேரளா மீல்ஸ் அ எனக்கு கேரளா மீல்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. மீல்ஸ். உங்களுக்கு புடிச்சது வெஜ்ஜா நான் வெஜ்ஜுங்களா?
Sambar, வெஜ்.
வெஜ் தான். Meals.
Meals.
Kerala meals.
Kerala meals ரொம்ப பிடிக்கும்.
Okay. சார், உ உங்களுக்கு வந்து அ டைரக்டரிங்ல உங்களுக்கு புடிச்ச டைரக்டர் எப்படி?
மூணு பேர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பாக்கியராஜ் சார், இன்னொன்று வந்து மணிவண்ணன் சார், இன்னொன்று வந்து செல்வராகவன் சார். மூணு பேர் தான் எனக்கு.
சார், இவங்கள வச்சு நீங்க படம் பண்ணணும்னு நீங்க அ ஆசைப்பட்டீங்கன்னா யார வச்சு பண்ணுவீங்க?
சியான். ஆக்சுவலி சியான் சாரை வச்சு இது வரைக்கும் சியான் சார் நிறைய பண்ணியிருப்பார், நம்மளும் பார்த்துருப்போம்.
ஆமா, ஆமா.
இப்போ எனக்கு சியான் சாரை வச்சு ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா சியான் சார் இது வரைக்கும் காமிச்சதோட வேற மாதிரி சியான் சாரை காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஒரு ஆசை.
சார், ரொம்ப thanks sir. உங்க உங்களோட டைம் குடுத்து நீங்க இவ்வளோ நேரம் எங்க உங்களோட ஸ்டோரியும், உங்களோட கதையும் நீங்க பகிர்ந்துக்க ரொம்ப நன்றி. அண்ட் ஜ justice for Jenny கண்டிப்பா மக்கள் இத கண்டிப்பா வரவேற்பாங்க. ஸோ இது மக்கள் மத்தியில் பேசப்படும் நான் நம்புறேன். ஸோ அந்த வகையில் கண்டிப்பா உங்களோட படம் ரொம்ப வெற்றி பெறும்னு நான் நம்புறேன். அதுக்கு வாழ்த்தும் சொல்லிக்கிறேன். உங்க டீம் சார்பா ரொம்ப நன்றி.
Thank you. நன்றி.
எல்லாருமே தேட்டரில் படம் பாருங்கள், எல்லா கேர்ள்ஸும் படம் பாருங்கள். உங்களுக்கான படம், உங்களுக்காக தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாம் தேட்டரில் போய் பார்த்து எங்களை சப்போர்ட் பண்ணணும்.